எழுந்ததெல்லாம் திரும்ப என்றது பிரசங்கமாக இருக்கும் அது தீர்க்கதர்சமாகவும் இருக்கும் அது உண்மையிலே கற்ற தருவார் ஆனால் ஒரு சில காரத்தை நம்ம இழக்க முன் வருகிறது தான் உண்மையாக ஆராதிக்கிறவர்களுடைய குணாதிசயம் என்ன இழக்கணுன்னா நீங்கள் சிலதை கற்றுக்குன்னு நீங்கள் எழுந்து பாருங்கள் பல மடங்கு திரும்ப பெற்றுக்கொள்வீங்க பல மடங்கு திரும்ப பெற்றுக்கொள்வீங்க அதெல்லாம் ஒரு மைல் தூரம் வரவங்க கூட நீங்கள் இன்னொரு மைலும் கூட சேர்ந்து நடன்னு வேதம் சொல்கிறதுக்கான காரணமாக தான் ஒரு கணத்தை அரைந்த மறு கணத்தை காட்டுன்னு சொன்ன காரணமாக தான் எல்லாமே நூல் பிடிச்சி நம்ம நடக்க முடியாது சிலதை விட்டு கொடுத்து போகணும் சிலது சரி ஒழிஞ்சு போதுன்னு விட்றணும் என்ன கர்த்தர் அது மாதிரி நிறைய விஷயத்தில் நடத்தியிருக்காரு உண்மையிலே என் பக்கத்தில் உண்மையிலே சொல்கிற நீதி என் பக்கத்தில் இருந்துச்சு நிறைய விஷயத்தில் இன்னொருத்தனுக்கு கிட்டே அநீதி இருந்துச்சு இது நான் பெருமைக்கு சொல்லலை கர்த்தர் என்கிட்ட சொன்னார் நீ அதை அவன் என்ன சொல்கிறேன்னு அவனுக்கு கொடுத்துரு அவன் என்ன கேட்குறன்னு கொடுத்துரு நான் அவன்கிட்ட கொடுத்துட்றேன் நான் அவனு கொடுத்து இருக்கேன் நீ அவங்க என்ன கேட்டாலும் கொடுத்துரு நான் என்ன கேட்டாலும் கொடுத்துருன்னு சொல்கிறத பார்த்தா நம்ம ஒரு ஒரு ரூபாய்க்கும் மேலே வந்தது எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்தோன்னு உங்கள் எல்லாேருக்கும் தெரியும் ஐயோ அண்டுவர் இப்படியா ஒரு ரூபாய் ஒரு விஷயம் வச்சுக்கோங்க ரூபாய் அவங்க கேட்பான் கொடுத்துருன்ட்டார் அந்த பத்தாயிரரூபாய்க்கு இருபதாயிரூபாய் என்கிட்ட கொடுத்துட்டார் கருத்தர் அந்த மனுஷன் கரெக்டாக அந்த ரூபாய் கேட்குறான் அவனே எனக்கு ரூபாய் தரணும் இவன் தருவான்னு பார்த்துன்னு இருக்கேன் அவன் என்கிட்ட கூடுதலாக பத்தாயிரூபாய் கேட்குறான் கற்று சொல்கிறாரு கொடுத்துரு நான் அவனை பார்த்துக்கிறேன் அதை கொடுத்து கஷ்டப்பட்டு கொடுத்த நான் மனவை வந்து கொடுக்கல சரி போ அந்த அந்த பிசாசை துரத்தணுமே அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சு அப்புறம் எப்படியோ ஒரு லட்ச ரூபாய்க்குரிய வழியை கற்று திறந்து என்னை ஆசிர்வச்சா உதாரணம் சொல்கிறேன் தேவன் இப்படிதான் ஆசீர்வதிப்பார் தான் ஆசீர்வதிப்பார் நம்ம தான் நடக்கணும் இல்லை நம்ம கீழ்ப்படிதனால தான் நடக்கும் நம்ம ஒப்பு கொடுத்ததுனால தான் நடக்குதுன்னு இல்லை நம்ம கொடுக்கறதுனால தான் நடக்குதுன்னு இல்லை தீமையை சகிக்கிறதுனால நடக்கும்னு சொல்ல வரேன் சகிக்கிறலாம் இருக்கணும் நீங்க துன்பத்தை சகிக்கிறளா இருக்கணும் அப்பதான் ஆராதிக்க முடியும் இல்லைன்னா ஆராதிக்க முடியாது பாடலாம் பாடலாம் வாசிக்கலாம் மேடைக்கு இந்த முனையில இருந்து அந்த மொனை ஓடலாம் ஆராதிக்கிறவர்களை போலாம் பாவலாலாம் செய்யலாம் ஆனால் உண்மையான ஆராதனை இருக்கா தேவனை நீங்கள் ஆராதித்து நீங்கள் விடுதலை பெற முடியாது விடுதலைக்காக எங்கெங்கேயோ ஓடுறவங்களா இருப்பீங்க நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பெரும் திரள் விசுவாசிகளாகி சபைக்கு உட்பட்டவர்களெல்லாம் போய் சுவிசேஷங்கள் நடத்துகிற கூட்டத்தில் போய் பங்கு கொள்வான் காரணம் என்ன சத்தியம் கிடையாது ஈஸியாக அவங்க யார் அவனை டச் பண்ணான்னா இவன் ஹீல் ஆகிடும் அவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு அபிஷேக் கற்று கொடுத்துருக்கதை இவன் விசுவாசிப்பான் அந்த அபிஷேகம் முழுவதும் புற ஜாதிகளுக்காகி அவன் சுவிசேஷனு எழுப்பப்பட்டிருக்கிறான் இவன் அங்கேய்தான் ரட்சிக்கப்பட்ட வந்திருப்பான் சபைக்குள்ளே சபைக்குள்ள ரட்சிக்கப்பட்ட சபையில் சேர்க்கிறான் அப்புறம் சபை பார்த்து கொள்ளணும் சத்தியத்தின் மூலம் தான் சபை கொள்ளும் ஆனால் இவனுக்கு சத்தியத்தை கீழ்ப்பாடி தான் இவ்வளோ நோவுது இவன் அங்கே போயிடுவான்